இந்த தொகுப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தை அடுத்த புதுப்பட்டினத்தைச் சேர்ந்தவர் தன்னுடைய ஏழு வயது மகன் கெவின் மற்றும் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து கார்ல பயணிக்கிறார். கார் சென்று கொண்டிருக்கும் போது அவருக்கு முன்னாடி சென்ற வாகனம் திடீரென வலது புறமா திரும்புது. அந்த சமயத்துல பின்னால் வந்த இவர்களுடைய கார் அந்த காரின் மீது மோதி விபத்து ஏற்படுது. அப்படி விபத்து ஏற்படும் போது சிறுவன் சென்ற கார்ல இருந்த ஏர்பேக் உடனே வெடிச்சு சிறுவனுக்கு காயம் ஏற்படுது. உடனடியா என்ன செய்யறாங்க அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்படி அழைச்சிட்டு போய் அங்க மருத்துவர்கள் பரிசோதிக்கும் போது அந்த சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்துட்டார்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அதை கேட்ட அவர்களுடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, இந்த செய்தி சென்றடைந்த அனைவருக்குமே இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு செய்தியாக மாறியிருக்கு. காரணம், விபத்தின் போது உயிர் காக்கக்கூடிய ஏர்பேக் எப்படி உயிரிழப்பை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது தான். காரின் முன் இருக்கையில் குழந்தைகளை அமர வைக்க கூடாதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா அமர வைக்க கூடாது அப்படிங்கிறது தான் மோட்டார் வாகன சட்டமும் வலியுறுத்துது. மோட்டார் வாகன சட்டத்தின்படி காரினுடைய முன் இருக்கையில் குழந்தைகள் அமரக்கூடாது. பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பின் இருக்கையில் தான் அமர வேண்டும்.